காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 171. பதார்த்த சுத்தம். ஆகாரத்தை தயாரிப்பவர்களின் சுத்தத்தை பற்றித்தான் இத்தனையும் சொன்னேன். இதற்கு முன் ஆகாரம் எதனால் ஆக்கப்படுகிறதோ அந்த பதார்த்த சுத்தம் ரொம்ப அவசியமாயிற்றே. இன்ன பதார்த்தங்களைத்தான் சாப்பிடலாம், இன்னது கூடாது என்ற பொது விதி. அதற்கப்புறம் பித்ரு தினத்தில் இன்னின்னதான் சமைக்கலாம், சாப்பிடலாம், விரத தினத்தில் இப்படி இப்படி உபவாசம் இருக்க வேண்டும், இது தவிர இன்ன மாசத்தில் இது சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் விதிகள் இருக்கின்றன. இந்த பதார்த்த சுத்தி கிளப்பிலும் மெஸ்ஸிலும் நினைத்து கூட பார்க்க முடியாததாகவே இருக்கும். வீட்டிலே நாம் பதார்த்த சுத்தியை அமல் பண்ணுவது அவ்வளவு கஷ்டமில்லை. நம் நாக்கை கட்டிவிட்டால் ஈஸியாக இதை பண்ணிவிடலாம். அப்படி ஒன்றும் நம் சாஸ்திரத்தில் ஒன்றையுமே தின்காமல் காய காய கிடக்கும்படியாகவும் நிர்பந்தப்படுத்திவிடவில்லை. ஒருவேளை சாப்பாடு, ஒருவேளை பலகாரம் என்றால் கூட ருச்சியாக பல வகைகள் இருக்கின்றன. தள்ளுபடி இல்லாத காய்கறிகளே எத்தனையோ இருக்கின்றன. தேக புஷ்டி, சத்வ புத்தி இரண்டும் தருபவைகளாக இவை இருக்கின்றன. சாம்பார், ரசம், கறி, கூட்டு, பச்சடி, துகையல் என்று எத்தனையோ வகைகள் சாஸ்திர சம்மதமாகவே இருக்கின்றன. இட்லி, தோசை, பொங்கல், அடை, உப்மா, சேவை என்று பலகார தினுசுகளும் ஏராளமாக இருக்கின்றன. இது ஒவ்வொன்றிலும் எத்தனையோ வெரைட்டி. இட்லியில் குடலை இட்லி, ரவா இட்லி என்றெல்லாம் தினுசுகள் இருக்கின்றன. பஜ்ஜி, வடை, வடாம், அப்பளம் மாதிரியானவை வேறு. பக்ஷணங்களோ கேட்கவே வேண்டாம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு பக்ஷணம். வெறும் சீடை, வெள்ளச்சீடை, முறுக்கு என்று கோகுலாஷ்டமிக்கு, பிள்ளையார் சதுர்த்தியா அதிலே பிள்ளையார் அளவுக்கு முக்கியம் மோதகம், சங்கராந்திக்கு சர்க்கரை பொங்கலை வைத்தே பொங்கல் என்று பெயர். தீபாவளிக்கு எத்தனை ஸ்வீட் உண்டோ, உப்பு தினுசு உண்டோ, தின்றுதான் ஆக வேண்டுமென்று நரகாசுரன் கிருஷ்ண பரமாத்மாவிடம் வரமே வாங்கி கொடுத்திருக்கிறான். நவராத்திரி என்றால் சுண்டல், அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜையா சர்க்கரை பொங்கல், வடை, சித்ரான்னங்கள், சுப்பிரமணியருக்கு தேனும் திணைமாவும், திணை பாயசம் கூட உண்டு. ராமநவமிக்கு பாயசம், பானகம், வடைப்பருப்பு, வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி, சஷ்டி மாதிரி உபவாசம் இருக்கிற விரத தினங்களை விட சுச்சி ருச்சியாக தினுசு தினுசாக சாப்பிடுகிற பண்டிகைகள் தான் ஏராளமாக இருக்கின்றன. சாஸ்திரம் சொல்கிறபடி உஷத் காலத்திலிருந்து மாத்தியானிகம் வரையில் நன்றாக கர்மாக்களை உழைத்து செய்துவிட்டு அப்புறம் இப்படி புஷ்டியாக சாப்பிடுவதால் அது நன்றாக உடம்பில் ஒட்டவும் ஒட்டும். சாஸ்திரோக்தமாக 3 மணிக்கு மேலே சிராத்தம் முடித்தால் கூட அப்புறம் ஆரோக்கியமாகவும் ருச்சியாகவும் மிளகு சேர்த்த அநேக விஞ்ஞானாதிகளோடு எள்ளுருண்டை, அதிரசம் என்று நல்ல போஜனம் இருக்கிறது. மற்ற தினங்களில் மத்தியானம் வரையில் ஒட்ட ஒட்ட கிடக்கணும் என்று இல்லை. மோர், பால், பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இதை ரொட்டீனுக்கு கொண்டு வந்துவிட்டால் பகலில் மட்டும் ஒரு போஜனம், ராத்திரியில் பலகாரம் என்று சுலபமாக பழக்கி கொண்டு விடலாம். சும்மா சும்மா சாப்பிடுவது உடம்புக்கும் நல்லதில்லை, ஆத்மாவுக்கும் நல்லதில்லை. பஞ்சகோஷங்களில் அன்னமயம்தான் முதல். அதிலிருந்து பேரின்பம் என்கிற ஐந்தாவதான ஆனந்தமய கோஷத்துக்கு போக வேண்டுமே தவிர அதோடையே நின்றுவிடக்கூடாது. அதுவும் ஒரு கோஷமாக இருப்பதால் அதை அடியோடு அலட்சியம் பண்ணி நிந்திக்கவும் கூடாது. அன்னத்தை நிந்திக்கப்படாது, நிறைய அன்னத்தை விருத்தி பண்ணு என்றெல்லாம் உபனிஷத்தை சொல்கிறது. அதற்காக கண்ட வேளைகளில் கண்டதை கண்ட பேர் கையிலிருந்து வாங்கி தின்ன வேண்டும் என்று அர்த்தமில்லை. வசனமே இருக்கிறது. ஒரு வேளை சாப்பிடுபவன் யோகி, இரண்டு வேளை சாப்பிடுபவன் போகி, மூன்று வேளை சாப்பிடுபவன் ரோகி என்று. இப்போது இத்தனை வேளைதான் என்று கணக்கே இல்லாமல் ஹோட்டலை கண்ட இடத்தில் காஃபி, டிஃபன் என்று போகிறதற்கு ஏற்ப எல்லாருக்கும் இத்தனைதான் வியாதி என்று கணக்கில்லாமல் ஆகியிருக்கிறது. குடியரசு யுகம் என்பதற்கு சரியாக எல்லாவற்றிலுமே குவாலிட்டியை விட குவான்டிட்டி தான் முக்கியம் என்று ஆகியிருப்பது ஆகார விஷயத்திலும் நடந்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் ஹோட்டல் வைத்து எதையாவது தின்ன சபலம் ஏற்படுத்தி இருக்கிறதே தவிர அந்த வஸ்துவின் தரத்தை பற்றி கவலையே இல்லை. இந்த தரம், குவாலிட்டி ருச்சியில் மட்டுமில்லை, பதார்த்தம் சமைத்து போடுகிறவர்கள் என்ற இரண்டின் சாத்வீகம்தான் ஆகாரத்தின் குவாலிட்டியை நிர்ணயிப்பவை. இதில் சமைத்து போடுகிறவர்களை சொல்லும்போது தாயாரும் பத்னியும் பண்ணினதானால் பரவாயில்லை என்று வழக்கில் இருப்பதை சொல்லிவிட்டு உடனே அவர்களும் நல்ல தெய்வ நினைப்போடு பண்ணி போடாவிட்டால் பிரயோஜனம் இல்லை என்று எதிர் ஓட்டு மாதிரியும் ஒன்று போட்டுவிட்டேன். சாப்பிடுகிற நாம் வேண்டுமானால் கோவிந்தா கோவிந்தா என்று சாப்பிடலாம். சமைத்து பரிமாறுகிற பெண்டுகள் தெய்வ நினைப்போடுதான் அப்படி பண்ணும்படியாக நாம் எப்படி கம்பல் செய்ய முடியும்? இப்படித்தான் சொல்லி கொண்டு போய் உங்களையெல்லாம் அப்போ சுவாமிகள் என்னதான் பண்ணணும் என்கிறார், பட்டினி கிடக்கச் சொல்கிறாரா என்று நினைக்கும்படி பண்ணினேன். கிளப்பும் கூடாது, அகத்து மனுஷாலும் கூடாது என்றால் என்பதுதானே கொஸ்டின் மார்க். இதற்கு பதில் சொல்வதுதான் என் முக்கிய உத்தேசம். ஸ்வயம்பாகம், அவனவனும் தன் ஆகாரத்தை தானே சமைத்து கொள்ளணும் என்பதுதான் பதில். இதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். இப்போது ஏற்கனவே இதுவரை தொட்டும் தொடாமலும் விட்ட முதல் அம்சமான பதார்த்த சுத்தத்தை இன்னும் கொஞ்சம் சொல்லிவிடுகிறேன். ஆகாரத்தில் எது சாத்வீகம், எது ராஜசம், எது தாமசம் என்று கீதையில் பதார்த்தத்தை வைத்து பகவான் சொல்லி இருப்பதை சொல்கிறேன். சாத்வீகர்களுக்கு பிரியமான சத்வ ஆகாரம் ஆயுஷ், புத்தி, பலம், ஆரோக்கியம், சௌக்கியம், சந்தோஷம் இவற்றை விருத்தி பண்ணுவதாக இருக்கும். அதிலே நல்ல ரசமும் பசையும் இருக்கும். வரட்டு வரட்டு என்றில்லாமல் மிருதுவாக இருக்கும் என்று அர்த்தம். அதற்காக ஒரே கொலகொலா என்று நீர்த்து ஓடாமல் ஸ்திரமாயும் இருக்கும்.
பார்க்கிறதற்கும் சாப்பிடுகிறதற்கும் ரம்மியமாய் இருக்கும். ராஜச உணவு எப்படி இருக்கும்? துக்கத்தையும் சோகத்தையும் வியாதியையும் ராஜச ஆகாரம் உண்டாக்கிவிடும். அது எப்படி இருக்கும் என்றால் கசப்பாக, புளிப்பாக, உப்பாக, உரைப்பாக, துவர்ப்பாக இருக்கும். ருச்சியிலே இப்படி இருப்பது மாத்திரமில்லாமல் அத்யுஷ்ண என்று பகவான் சொல்லியிருக்கும்படி சாப்பிட்டாலும் ராஜச குணம்தான் வளரும். வயிற்றிலே எரிச்சல் எடுத்து அல்சர் என்கிறார்களே, இதையும் ராஜச ஆகாரம் உண்டாக்குகிறது என்பதால் விதாகின என்கிறார். அறுசுவை என்று சொல்வதில் தித்திப்பு நீங்களாக பாக்கி ஐந்தையும் பகவான் இங்கே ராஜசம் என்று சொல்லிவிட்டாரே. உப்பு, புளி, மிளகாய் இல்லாமலே சாப்பிட முடியுமா? துவர்ப்பு உடம்புக்கு நல்லது, கசப்பு ஞான விருத்தி என்றும் சொல்வதுண்டே என்றால் இந்த ஐந்திலே எதையும் அதியாக சேர்த்து கொள்ளாமல் மிதமாக பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்றே பகவான் சொல்வதாக வைத்து கொள்ளணும். ரொம்பவும் ஞான வைராக்கியமாக போகும்போது உப்பு, புளி, மிளகாயை அடியோடு தள்ளிவிடுவதுதான் நல்லதென்றாலும் கீதை சாமானிய மனுஷனையும் அவன் இருக்கிற இடத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக உசத்தி கொண்டு போவதால் உப்பு, புளி, உரைப்பு, துவர்ப்பு, கசப்பு முதலானதுகளை அளவாக மிதமாக சேர்த்து கொள்வது என்று வைத்து கொள்ளணும். எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகாமல் மத்தியில் மிதமாக போவதைத்தான் பகவான் எல்லா விஷயத்திலுமே விதித்து இதே கீதையில் பேசியிருக்கிறார். ஒரே அடியாக தின்னக்கூடாது, முழு பட்டினியும் போடக்கூடாது, ஒரே தூக்கமாய் தூங்கப்படாது, கொட்டு கொட்டென்று ராப்பூரா முழித்து கொண்டும் இருக்கப்படாது. எல்லா காரியத்திலேயும் மிதமாய் இருக்கணும். அப்படிப்பட்டவன்தான் யோகியாக முடியும் என்று அங்கே சொல்கிறார். அதையே இங்கேயும் அப்ளை பண்ணி ஆகாரத்தின் அளவில் மிதமாயிருக்கணும் என்ற மாதிரியே அதன் ருச்சியிலும் மிதமான உரைப்பு, புளிப்பு முதலானவை உள்ளதாக போஜனம் செய்ய வேண்டும் என்று வைத்து கொள்ளணும். ராஜச ஆகாரத்திலே தித்திப்பை சொல்லவில்லை, சாத்விகத்திலும் தித்திப்பு என்று நேராக சொல்லாவிட்டாலும் ரசம் நிறைந்தது ரெசியா என்றதால் தித்திப்பு தான் நாக்கில் வைத்தவுடன் உமிழ்நீர் சுரக்க பண்ணுவதால் அதையே குறிப்பாக கொள்ளலாம். அதற்காக தித்திப்பு மட்டுமே சாப்பிட்டு கொண்டிருந்தால் சாத்வீகம் என்று நினைத்துவிடக்கூடாது. ஏனென்றால் சாத்வீக ஆகாரத்தின் மற்ற லட்சணங்களை சொல்கிற போது அது ஆயுஸ், ஆரோக்கியம், பலம் எல்லாம் தருவது என்கிறார். வெறும் தித்திப்பு மட்டும் சாப்பிட்டு கொண்டிருந்தாலோ டயபெட்டிஸ், எலும்புருக்கி முதலான வியாதிகள் வருவது பிரத்யட்சமாய் இருக்கிறது. அதோடு கூட எல்லாவற்றிலும் மிதம் வேண்டும் என்பதே கீதையின் உபதேசமாய் இருப்பதாலும் தித்திப்பு மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று அது சொல்லி இருக்க முடியாது. அப்படியானால் ராஜச ஆகாரத்திலே தித்திப்பு நீங்களாக ஏன் மற்ற ஐந்தை மாத்திரம் சொன்னார் என்றால் ஒரு காரணம் தோன்றுகிறது.
பண்டிகை நாட்களில்தான் பாயசம் மற்ற தித்திப்பு பக்ஷணம் சாப்பிடுகிறோமே தவிர பெரும்பாலான ஏனைய நாட்களில் தித்திப்பு நீங்களாக மற்ற ஐந்தையும் தானே நாம் போஜனத்தில் சேர்த்து கொள்கிறோம். அதனால் இந்த ஐந்தை மட்டும் அவர் குறிப்பிட்டிருக்கலாம். அதோடு உப்பு, உரைப்பு, புளிப்பு பிடித்தவர்கள் அப்படிப்பட்ட ஆகார தினுசுகளை மிதமிஞ்சி சாப்பிடுவது போல் தித்திப்பை புஜிக்க முடியாமல் தானே அது திகட்டி போய்விடுகிறது. கொஞ்சமாக சாப்பிட்டாலே புஷ்டியும் சித்த சுத்தியும் தருகிற பால், மோர், வெண்ணெய், பழங்கள் முதலியவையும் சாத்வீகமானவையே. எந்த பதார்த்தமானாலும் அதி உஷ்ணமாக சாப்பிட்டால் ராஜசம் என்கிறார். உடம்பிலே படபடப்பு, நரம்பு ஆடிப்போவது, அதே போல உணர்ச்சியும் ஜாஸ்தியாவது, இதற்கெல்லாம் ரொம்பவும் சூடான ஆகாரம் காரணமாகிறது. அதி உஷ்ணம் ராஜசத்தை அதிகரிக்கிறது என்றால் ஆறி குளிர்ந்தது தாமசத்தை வளர்க்கிறது என்கிறார். தாமச ஆகாரத்துக்கு அவர் தருகிற லட்சணங்கள் யாமம் என்றால் ஜாமம், அதாவது 3 மணி. சமைத்து 3 மணிக்கு மேல் ஆன ஆகாரம் யாதயாமம், காலம் கடந்தது, அது தாமசம். ஜலம் விடாததனால் அது டேஸ்ட் போய் கதரசமாகிவிடும். காய்ந்து போன பழங்களும் கதரசத்தை சேர்ந்ததுதான். ஜலம் விட்டதானால் பழையது மாதிரி இட்லி மாவு மாதிரி இது புளித்து போயிருக்கும். இதுதான் பூதி என்று ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பது. ஊசி போன வெஞ்சனம், அழுகி போன பழம் எல்லாம் பூதி. தீய்ந்து போனது, சிக்கு பிடித்தது ஆகியனவெல்லாம் பர்யுஷிதம். நம்மை விட வயசிலும் வர்ண ஆசிரமங்களிலும் குறைவாக இருப்பவர்கள் சாப்பிட்ட பின் மீந்தது உச்சிஷ்டம். இந்த நாளில் ஃபேஷன் என்று எச்சில் பண்ணி சாப்பிடுவதும் உச்சிஷ்டம்தான். இதெல்லாம் தாமச போக்கை உண்டாக்குவதே. உச்சிஷ்டம் அபி சாமேத்தியம் அமேத்தியம் என்றால் மலம் என்றே அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். நேர் அர்த்தம் யஜ்ஞத்துக்கு, அதாவது ஈஸ்வர ஆராதனத்தில் நிவேதனமாக வைப்பதற்கு லாயக்கில்லாதது என்று அர்த்தம். பழையதை, கள்ளை, ஏன் சோடா, ஐஸ்கிரீம், பிஸ்கெட், ஓவல்டின் முதலானதுகளை கூட நைவேத்தியமாக வைப்போமா? எதுவோ ஒன்று, இதெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிக்க தகுந்தது அல்ல என்று நம் மனசில் தடுக்கிறதே, அப்படிப்பட்ட எல்லாம் அமேத்தியம்தான். புளியும் காரமும் சேர்ந்த புளியஞ்சாதம் முதலான ராஜச ஆகார தினுசுகளை கூட மனசு உறுத்தாமல் நைவேத்தியம் பண்ணுகிறோம் என்பதை இங்கே நினைத்து பார்க்க தோன்றுகிறது. தாமசம் அதற்கும் ஒரு படி கீழே.